அனைவருக்கும் வணக்கம். இதய பாதுகாப்பு மற்றும் இதயம் சார்ந்த விழிப்புணர்வை உங்களுக்காக வழங்குவது Channels and Meridians Health Care Private Limited. நாம் விழித்திருக்கும் போதும் நாம் உறங்கும் போதும் நம்மை உணர்வோடு உயிரோடு இணைத்து செயல்படுத்துவது நமது இதயமாகும். இந்த இதயம் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு மிக முக்கியமாக மூன்று காரணிகள் பார்க்கப்படுகிறது. முதல் காரணி முறையாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சரிவிகித அளவு உணவு. இரண்டாவது காரணியாக பார்ப்பது நாம் முறையே பராமரிக்கக்கூடிய நமது உணர்வுகள். மூன்றாவது காரணியாக பார்ப்பது நாம் முறையே செய்யக்கூடிய உடற்பயிற்சியாகும். இந்த மூன்றும் நம்மால் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக நமது இருதயம் பலகீனத்தை சந்திக்க நேரிடலாம். நாம் இதய நோய்களின் அச்சுறுத்தலுக்கு ஆளாக நேரிடலாம் என்பதுதான் இதன் பொருளாகும். இத்தகைய ஒரு நிலை இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு முன்னெச்சரிக்கையாக நாம் ஒரு சில பரிசோதனைகள் செய்து கொள்வது மிகவும் அத்தியாவசியமாகும். அதில் நாம் பார்க்கவிருப்பது முதல் பரிசோதனையாக APO B Test அப்படின்னு நம்ம இரத்த பரிசோதனை நிலையங்களில் நாம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிய இரத்த பரிசோதனை. இந்த APO B Test அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு புரதத்தின் அளவீடை நம் உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் எவ்வளவு இருக்கிறது என்பதை கணக்கிட்டு அதன் மூலியமாக நமக்கு இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு பரிசோதனை. இந்த APOB அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொழுப்பை சுமந்து செல்லக்கூடிய ஒரு புரதமாகும். இந்த புரதம் இரண்டு இடங்களில் சுரக்கிறது. ஒன்று நமது சிறுகுடல், மற்றொன்று நமது கல்லீரல். சிறுகுடலில் சுரக்கும் போது இந்த APOB 48 என்று அழைக்கப்படுகிறது. APOB 48 என்று அழைக்கப்படுகிறது. இது நம் உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை உடைத்து சிறு சிறு கைலோமைக்ரான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சிறு கொழுப்புகளாக உடைத்து அதை இரத்தத்தில் கலக்க செய்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது இந்த கல்லீரல், நமது லிவரில் இருந்து சுரக்கக்கூடிய இந்த APOB 100 அப்படின்னு சொல்றது மிகவும் முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு லிப்போபுரோட்டீன். இந்த புரதம் செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது ரத்தத்தில் கலந்து வரக்கூடிய உணவிலிருந்து கிடைக்கப்பெற்ற இந்த கொழுப்புகளாக இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமாக LDL, VLDL அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த கெட்ட கொழுப்பு, ட்ரைகிளிசரைட்ஸ், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணும் அப்படின்னா, இது எடுத்து சென்று நம்ம இரத்த குழாயின் உட்சுவரில் படிய செய்யும். அப்ப இரத்த குழாயின் உட்சுவரில் இந்த கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகள் படியும் போது இரத்த குழாயினுடைய உட்சுவரின் சுற்றளவு சுருங்கும். அப்ப இரத்த குழாய் சுருக்கம் அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரத்த குழாயில் அழுத்தம் அதிகரிக்கும். இப்ப இரத்த குழாயில் அழுத்தம் அதிகரிக்கும் போது இதே அழுத்தம் இருதயத்திற்கும் எடுத்து செல்லப்படும். நாளடைவில் இந்த கொழுப்பு படலங்கள் அங்கிருந்து உடைபட்டு வேறு ஏதாவது ஒரு பெரிய முக்கிய இரத்த நாளங்களில், இருதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களுக்கு சென்று ஒரு அடைப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே இந்த அடைப்புகள் நாளைக்கு அதுவே ஒரு மாரடைப்பிற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆகவே மிகவும் முக்கியமாக இந்த அப்போபி அப்படின்ற ஒரு இரத்த பரிசோதனையை நாம் முன்னெச்சரிக்கைக்காக நாம் எடுத்துக்கொள்வது மிகவும் ஒரு ஆயத்த ஒரு பாதுகாப்பாக நாம் இதை கருத்தில் மேற்கொண்டு செய்யலாம். இந்த பரிசோதனையை செய்து கொண்டு உங்களுக்கு இரத்தத்தில் இந்த அப்போபியின் அளவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் முறையாக உங்களுடைய மருத்துவரை அணுகி நல்லதொரு சிகிச்சையை எடுத்துக்கொண்டு உங்கள் இதயத்தின் நலனை பாதுகாத்து ஆரோக்கியத்துடன் ஆயுளுடன் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.